தமிழ்நாடு அரசு மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வு துறையின் கீழ் செயல்படும் டாஸ்மாக் நிறுவனத்தின் வருவாய் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் நிதியாண்டில் நாற்பத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நாலு கோடியாக உயர்ந்துள்ளதாக சட்டப்பேரவையில் வெளியான கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த நிதியாண்டின் ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தைந்து கோடியை விட ரூபாய் இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு புள்ளி முப்பது கோடி அதிகமாகும் என குறிப்பிடத்தக்கது. டாஸ்மாக் நிறுவனம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வு துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் அரசின் பொதுத்துறை நிறுவனமாகும். தற்போது தமிழகம் முழுவதும் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மதுபான கடைகள் மற்றும் அதனுடன் இணைந்த மதுக்கூடங்கள் இயங்கி வருகின்றன. இந்த நிறுவனத்தின் மூலம் தினசரி சில்லறை விற்பனை வருவாய் சராசரியாக ரூபாய் நூறு கோடிக்கு மேல் இருந்து வருகிறது. வார இறுதிகள் மற்றும் தீபாவளி போன்ற விழா காலங்களில் இந்த வருவாய் பல மடங்கு அதிகரிக்கும். குறிப்பாக தீபாவளி காலத்தில் மட்டும் மூணு அல்லது நான்கு நாட்களுக்குள் ரூபாய் எழுநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல் விற்பனை நடைபெறுகிறது. புத்தாண்டு மற்றும் பொங்கல் காலங்களிலும் டாஸ்மாக் விற்பனை அதிக அளவில் பதிவாகிறது. தமிழகத்தில் உள்ள டாஸ்மாக் கடைகளில் நூத்தி எண்பது மில்லி, முன்னூத்தி அறுபது மில்லி, எழுநூத்தி இருபது மில்லி ஆகிய அளவுகளில் மதுபானங்கள் விற்கப்படுகின்றன. இதற்கும் மேல் தனியார் மதுபான பார்கள், நட்சத்திர ஓட்டல்களில் உள்ள பார்கள் மற்றும் பப்கள் தனியாக இருக்கின்றன. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான வருவாய் விவரங்கள் தற்போது வெளியாகியுள்ளன. தமிழக சட்டசபையில் நடைபெற்று வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வு துறை சார்ந்த கொள்கை விளக்குறிப்பு இதற்கான தகவல்களை வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் டாஸ்மாக் நிறுவனங்களில் நடைபெற்றதாக கூறப்படும் முறைகேடு குறித்து சட்டசபையில் பேச எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்த அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். முன்னதாக டாஸ்மாக் நிர்வாகம் மீதான முறைகேடு புகார் குறித்து எடப்பாடி பழனிசாமி பேச முற்பட்டார். அப்போது சபாநாயகர் அப்பாவு கூறுகையில், அதிமுக உறுப்பினர்கள் இரண்டு பேர் விவாதத்தில் பேச உள்ளபோது எதிர்க்கட்சித் தலைவர் பேசுவதற்கு அனுமதிக்க முடியாது. மானிய கோரிக்கை மீது பங்கேற்க உள்ள அதிமுக உறுப்பினர்கள் முதலில் பேசட்டும். நினைத்த நேரத்தில் பேச அனுமதிக்க முடியாது. விதிகளிலும் மரபுகளிலும் இல்லாதவற்றை பேச ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் என்று தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து அவை முன்னவர் துரைமுருகன் கூறும்போது, எதிர்க்கட்சித் தலைவருக்கு மற்ற உறுப்பினர்களை விட அதிக நேரம் பேசும் உரிமையுண்டு. ஆனால் திடீரென உரையாட அனுமதிக்க முடியாது. அவை நடைமுறைகள் மற்றும் மரபுகளுக்கு செயல்பட வேண்டியது அவசியம் என தெரிவித்தார். இந்த சூழலில் செய்தியாளர்களை சந்தித்த எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, டாஸ்மாக் நிறுவனத்தில் ரூபாய் ஆயிரம் கோடி அளவிலான முறைகேடு நடைபெற்றுள்ளது. இதில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வந்துள்ளது. ஆனால் இது பற்றி அரசு பேச மறுக்கிறது. மக்கள் பிரச்சினைகளை பேசுவதற்கே சட்டசபை, ஆனால் அங்கு பேசவே அனுமதி இல்லை என்கிற நிலை உள்ளது. டாஸ்மாக் முறைகேடு தொடர்பான அமலாக்கத்துறை அறிக்கைக்கு தமிழக அரசு பதில் அளிக்க வேண்டும். பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவருக்கு உரையாற்ற அனுமதி மறுக்கப்பட்டது என்பது ஒரு ஜனநாயக படுகொலை என கருதுகிறோம் என்று தெரிவித்துள்ளனர்.